துளசி ரூம்ல இருக்காங்க. சின்ன தம்பி வராரு, துளசி கிட்ட பேசிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, தயவு செய்து நான் சொல்றத கொஞ்சமாவது கேளுங்க. என்னோட அம்முவை என்னால மறக்கவே முடியாது. ஆனா சின்னம்மா, நீங்க பாண்டிக்குள்ளலாம் சேர்ந்து போக வேண்டாம் காலேஜுக்கு, நான் தான் உங்களை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க பாருங்க, நீங்க அம்முவை மறந்தா நான் வந்து உங்க கூட வரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சின்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? என்னால என்னோட அம்மா எப்படி மறக்க முடியும்? நான் சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து அவ தான் என் பொண்டாட்டின்னு மனசுல கற்பனை பண்ணி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என் அம்மா சீக்கிரமா என்கிட்ட கிடைக்கணும், நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு 1000 கற்பனை என் மனசுக்குள்ள நான் வச்சிருக்கேன். அது எப்படி உடனே தூக்கி போட முடியும்? ஆனா நீங்க என்ன காரணம் சொல்றீங்க? எதுக்காக நீ வந்து அம்முவை தேடுற? அம்முக்கு இந்நேரம் கல்யாணம் ஆயிட்டு இருக்கும், அம்மு உனக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்றீங்க, மறந்துருன்னு சொல்றீங்க, இதெல்லாம் ஒரு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சின்ன தம்பி சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க சூடாமணி. ஓ, இதெல்லாம் வேற நடக்குதா? எதுக்காக அம்முவை வந்து இவ மறக்க சொல்றா? அப்போ சின்ன தம்பி இவ லவ் பண்றா போல இருக்கு, அதனாலதான் இவ இப்படி பேசிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சூடாமணி அப்படியே பாக்குறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே போறாங்க. இங்க பாருங்க சின்னம்மா, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, என்னால மறக்கவே முடியாது. எனக்கு என்னோட அம்மா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி அங்கிருந்து அப்படியே டென்ஷனாவே போறாரு. ரொம்ப ஃபீல் பண்றாங்க துளசி. அப்போ அம்மு இவர் மறக்கவே மாட்டாரா? ஐயோ கடவுளே, நான் தான் அம்முன்னு இவருக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவாரு, அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. துளசியோட அம்மா கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போனோடனே அங்க ஒரு சாமியார் இருக்காரு. அவரை பார்த்த உடனே கேட்கறாங்க, இங்க பாருங்க, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுமா, என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா அவ தாலி இழந்துட்டா, மறுதாலி யோகம் இருக்கா அவளுக்கு, அவளுக்கு கல்யாணம் நடக்குமா, ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமான்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்கறாங்க. உடனே அந்த சாமியார் சொல்றாரு. அப்படியே யோசிச்சு பாக்குறாரு துளசிய. உங்க பொண்ணுக்கு கண்டிப்பா மறுதாலி இருக்குமா, அதுவும் கார்த்திகை மாசம் 15ஆம் தேதி கூட ஒரு நல்ல வாழ்க்கை உங்க பொண்ணுக்கு அமையும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உண்மையாவா நீங்க சொல்றது எல்லாமே உண்மையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாம்மா, கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, நீங்க கவலைப்படாம போங்க, அந்த கடவுள் உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்றாரு. அதை கேட்டோடனே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வராங்க. வரும்போது யோசிச்சுட்டே வராங்க, என் பொண்ணுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, கடவுளே என் பொண்ணுக்கு அந்த வாழ்க்கையை எப்படியாவது அமைச்சு கொடுத்துரு, என் பொண்ணு பாவம் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணா, ஆனா ஒரே நாள்லயே அவன் இறந்துட்டான், இன்னைக்கு அவங்க வீட்லயே இருக்கா, அவளை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாழ வேண்டிய பொண்ணு இப்படி இருக்கா, நீ தான் கடவுளே ஏதாவது ஒரு வழி காட்டி என் பொண்ணுக்கு சீக்கிரமா ஒரு நல்ல வழியை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த உடனே துளசி வீட்டுல இருக்காங்க. அவங்க அம்மா ஃபோன் பண்றாங்க, அட்டன் பண்ணி பேசுறாங்க. சொல்லுமா என்ன அப்படின்னு துளசி கேட்கறாங்க. இல்ல துளசி, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். சொல்லுமா என்ன? இல்ல நீ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறியா, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்கறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி துளசிக்கு கோவமா வருது. அம்மா இதுக்கா ஃபோன் பண்ண? நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், எனக்கு கல்யாணம் ஒண்ணு இந்த ஜென்மத்துல கிடையவே கிடையாது, நான் அத்தையோட பொண்ணாவே இந்த வீட்டுல இருந்துக்கிறேன், போதுமா எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா, நான் இன்னைக்கு கோயிலுக்கு போனேன், அங்க ஒரு சாமியாரை பார்த்தேன், அந்த சாமியார் சொன்னாரு கண்டிப்பா உன் பொண்ணுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாருமா, அதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா சொன்னாரு அப்படின்னு துளசி கேட்கறாங்க. ஆமாம்மா, அவரு தான் சொன்னாரு, அதுவும் கார்த்திகை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள உன் பொண்ணுக்கு கண்டிப்பா கல்யாணம் ஆகும்னு சொன்னாருமா அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படி துளசி ஷாக் ஆகுறாங்க. ஏன் அப்படி சொன்னாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா நான் அப்புறம் பண்றேன் அப்படின்னு போனை கட் பண்றாங்க. போனை கட் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க, எதுக்காக இன்னொரு கல்யாணம் எனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி துளசி ஒரு மாதிரி குழப்பமாவே இருக்காங்க. சின்ன தம்பி யோசிக்கிறார், ஏன் சின்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, என் கூட காலேஜுக்கும் வர மாட்டாங்க, என்ன அம்முவை மறக்க சொல்றாங்க, என்னால் எப்படி அம்முவை மறக்க முடியும்? ஆனா சின்னம்மா என் கூட தான் காலேஜுக்கு வரணும், அந்த பாண்டி கூட போகவே கூடாது, அவன் ஒன்றும் நல்லவனையும் கிடையாது, சின்னம்மாவை நான் நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சின்னையா கிட்ட நான் சொல்லியிருக்கேன், ஏன் இவங்க சின்னம்மா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி புலம்பிட்டு இருக்காரு.